ஸோ இப்போ வந்து Summer டைமில் வெளியில் போயிட்டு வந்த உடனே ரொம்ப ஸ்கின் டேன் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த பொல்யூஷன்னாலையும் நிறைய டஸ்ட்டுனாலையுமே Hairfall நிறைய இருக்குது. ஸோ ஹெட் அண்ட் நெக் நம்ம முகத்துலேயும் சரி, ஃபேஸ்லேயும் சரி, நெக்லேயும் சரி, பிளட்லேயும் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேயும் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா முகம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸ்கின் டேமேஜ் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா நம்ம உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நமக்கு ஒரு சிம்டமாக வந்து ஸோ தொடர்ந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணுறவங்கள பார்த்தோம்னா தெரியும். ஸோ திரும்ப திரும்ப என்ன ஆகும்னா Hairfall ஆகிட்டே இருக்கும். இந்த தைலங்கள் எல்லாமே நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி சூப்பர்ஃபிஷியல் லேயரில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். இது ரெண்டுமே போதும். இந்த ரெண்டு பவுடர் மட்டும் வாங்கி தினம்தோறும் நம்ம வந்து ஃபேஸில் அதிகமான கெமிக்கல்ஸ் இருந்தாலும் ஹேர் டேமேஜ் சிவியராக இருக்கும். வணக்கம், நான் DrNithya, Siddha physician. வெளியில் போயிட்டு வந்தாலே நமக்கு ஸ்கின் டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த பொல்யூஷன் இதனால வந்து பார்த்தோம்னா ஹேர் மற்றும் நம்மளுடைய ஸ்கின் ஸோ ரெண்டுமே அதிகமாக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து Summer டைமில் வெளியில் போயிட்டு வந்த உடனே ரொம்ப ஸ்கின் டேன் ஆகிற மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்தோம்னா அதிகமான Hairfall இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த பொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறது, இந்த பொல்யூஷன்னாலையும் நிறைய டஸ்ட்டுனாலையுமே Hairfall நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தோம்னா ஈவன் டோன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முகம் ஒரு கலரில் இருக்குங்க, கை மட்டும் நல்லா பிரைட்டாக இருக்குது, என் கையில் இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து பிரைட்டாக இருக்குது. ஸோ ஹெட் அண்ட் நெக் நம்ம முகத்துலேயும் சரி, ஃபேஸ்லேயும் சரி, நெக்லேயும் சரி இருக்கக்கூடிய ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது. அது மட்டும் ஈவனாக இல்லாமல் பிக்மெண்டேஷன் அங்கங்கே நமக்கு வந்து பிக்மெண்டேஷன் வருது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ரீசன் சொல்லலாம். ஒன்று, அதிகமாக நம்ம வந்து பொல்யூஷன் நம்ம மேலே படுறது. ஸோ டெய்லி வந்து ஒரு நாளைக்கு காலையில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போனோம்னா திரும்ப நைட்டு வந்து தான் திரும்ப ஃபேஸ் வாஷ் பண்ணுறவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு பொல்யூஷன்லேயே நம்ம இருக்கிறவங்களும் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிறைய காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், இந்த மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நம்ம போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் அப்படியே இருக்கிறதுனாலையும் ஸ்கின் டேமேஜ் சிவியராக இருக்கும். அதனாலையும் நமக்கு வந்து பிளாக் பார்ட்ஸ் வர்றது, இல்லை பிக்மெண்டேஷன் ஃபேஸில் நிறைய வர்றது, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை தாண்டி ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன். இது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் முக்கியமாக பிளட்லேயும் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ்லேயும் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஸ்கின்ல அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படி ஆகுதுன்னா, ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கரும்புள்ளிகள் வர்றதோ, இல்லை பிக்மெண்டேஷன் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வர்றதோ, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா முகம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸ்கின் டேமேஜ் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வருது. ஸோ இது எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம பாடிக்கு உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கிறதுனாலையும், இன்னொரு விஷயம் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கிறதுனாலையும் ஸ்கின்ல இந்த மாதிரி ஏற்படுது. பொதுவாக ஸ்கின்ல ஒரு டேமேஜ் வருதுன்னா நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நம்ம உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நமக்கு ஒரு சிம்டமாக வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் ஸ்கின்ல இருக்கும். ஸோ இப்போது இந்த மாதிரி ரொம்ப டேமேஜ் இருக்குங்க, Hairfall ரொம்ப இருக்குன்னா என்னென்ன நம்ம ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். இவங்களுக்கு தான் தலையில் ஸ்கேல்பில் வந்து பார்த்தோம்னா அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஏற்படும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்லலாம். அதில் ஒன்று தான் இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ என்னென்னா ரொம்ப நேரம் வெளியிலே இருப்போம், அதிகமாக ஸ்வெட் ஆகும், ஹெல்மெட் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதனாலே என்ன ஆகும்னா அதிகமாக டேண்ட்ரஃப் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா திரும்ப திரும்ப Hairfall ஆகும். அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் என்ன ஆகுதுன்னா காலப்போக்கில் நிரந்தரமாக பெர்மனண்ட்டாக அது வந்து ஒரு ஸ்கார் மாதிரி உருவாயிடுச்சுன்னா திரும்ப ஹேர் க்ரோத்தே இல்லாமல் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணுறவங்கள பார்த்தோம்னா தெரியும். ஸோ திரும்ப திரும்ப என்ன ஆகும்னா Hairfall ஆகிட்டே இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப அங்கே வந்து பெர்மனண்ட்டாக ஹேர் க்ரோத்தே இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் அதிகமாக இருந்தாலும் நமக்கு ஹேர் டேமேஜ் சிவியராக இருக்கும். ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து டேமேஜ் ஆகி திரும்பவும் ஹேர் க்ரோத் இல்லாமல் இருக்கும். இதே தான் ஃபேஸ்லேயும் நமக்கு என்ன நடக்குதுன்னா அதிகமான பொல்யூஷன், ஓவர் ஹீட்னாலையும் ஃபேஸில் அதிக டேமேஜ் இருக்குது. இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஸோ ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஸோ ரொம்ப அதிகமான பொல்யூஷனில் நம்ம வெளியில் போயிட்டு வரணும்னா டெய்லியுமே ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம நைட்டில் ரொட்டீனாக என்ன ஃபாலோ பண்ணலாம்? ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது, சீரம்ஸ் வந்துருச்சு, எதை யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. என்ன தான் இருந்தாலும் நேச்சுரலான சில விஷயங்களை, மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஸ்கின் டேமேஜ் இல்லாமலும் பிக்மெண்டேஷன் அதிகமாக இல்லாமலும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். சரி, தினந்தோறும் இரவு நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாரம் மூன்று முறையாவது ஸ்டீம் எடுக்கணும். ஸோ ஃபேஸ்க்கு வந்து அந்த ஸ்டீம் எடுக்கும்போது நல்லா ஒரு Glow வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா பெண்கள் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஃபேஸில் வந்து ஒரு நிறைய ட dullness வர ஆரம்பிக்கும். கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது, ஸோ முகத்தில் வந்து பிக்மெண்டேஷன் இல்லை ஹேர் க்ரோத், அதிகமான ஹேர் க்ரோத் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதுக்கு வாரம் மூன்று முறை நம்ம வந்து ஸ்டீம் எடுத்தோம்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்க ஆரம்பிக்கும். இதுவே சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா அருகன் தைலம் இருக்குது, குங்குமாதி தைலம் இல்லைன்னா நால்பிரமாதி தைலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைலங்கள் எல்லாமே நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸில் இல்லை நெக்கில், ஸோ எங்கெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகுதோ, Sunlight டில் எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த இடத்துல எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தினம்தோறும் இரவு நம்ம இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் இல்லாமல் சூப்பர்ஃபிஷியல் லேயரில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதற்குமே ரீசன் என்னென்னா அதிகமான பொல்யூஷன் நம்ம மேலே படுறது தான். இதை தாண்டி ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தோம்னா கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு இது ரெண்டுமே போதும். இந்த ரெண்டு பவுடர் மட்டும் வாங்கி தினம்தோறும் நம்ம வந்து ஃபேஸில் ஃபேஸ் மாஸ்க் மாதிரி நம்ம போட்டுகிட்டே வரலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸில் போட்டோம்னாவே ரொம்ப டேமேஜ் இல்லாமல் ஸ்கின்னை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இதுவே தலையில் ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்குங்க, அதிகமான டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா பொடுதலை தைலம் ரொம்ப சிம்பிள், அதை நம்ம யூஸ் பண்ணாலே போதும். ஸோ பொடுதலை தைலம் வந்து தலையை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸோ வாரம் ஒரு இரண்டு முறை ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி நம்ம வந்து டேண்ட்ரஃப் இருக்கா உடனே வந்து ஷாம்பூஸ் வந்து யூஸ் பண்ணுறது, ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புலாம் யூஸ் பண்ணுறது என்னென்னா அதிகமான கெமிக்கல்ஸ் இருந்தாலும் ஹேர் டேமேஜ் சிவியராக இருக்கும். இதுக்குமே வந்து பேசிக்காக நம்ம வந்து குளியல் பொடி யூஸ் பண்ணுற மாதிரியே தலைக்கான ஹெர்பல்ஸை யூஸ் பண்ணி நம்ம பொடிகள் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் ஹேர் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம அடிக்கடி வெளியில் போயிட்டு வரோம், ரொம்ப நம்ம வந்து பொல்யூஷன் நமக்கு அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ரொம்ப சிம்பிளாக எப்படி அதிகமான செலவு இல்லாமல் நம்மளுடைய தலைமுடியும் சருமத்தையும் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா பேசிக் சித்த மெடிசன்ஸ் என்னென்ன இருக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.